சீராக்கின் ஞான நூல் அதிகாரம் 44. மேன்மை பொருந்திய மனிதரையும் நம் மூதாதையரையும் அவர்களது தலைமுறை வரிசைப்படி புகழ்வோம். தொடக்கத்திலிருந்தே ஆண்டவர் மிகுந்த மாட்சியையும் மேன்மையையும் படைத்துள்ளார். அவர்கள் தங்களுடைய நாடுகளில் ஆட்சி செலுத்தினார்கள். தங்களது வலிமையால் நற்பெயர் பெற்றார்கள். தங்களது அறிவு கூர்மையால் அறிவுரை வழங்கினார்கள். இறைவாக்குகளை எடுத்துரைத்தார்கள். தங்கள் அறிவுரையாலும் சட்டம் பற்றிய அறிவு கூர்மையாலும் மக்களை வழிநடத்தினார்கள். நற்பயிற்சியின் சொற்களில் ஞானிகளாய் இருந்தார்கள். இன்னிசை அமைத்தார்கள். பாக்கள் புனைந்தார்கள். மிகுந்த செல்வமும் ஆற்றலும் கொண்டிருந்தார்கள். தங்கள் இல்லங்களில் அமைதியுடன் வாழ்ந்தார்கள். அவர்கள் அனைவரும் தங்கள் வழிமரபில் மாட்சி பெற்றார்கள். தங்கள் வாழ்நாளில் பெருமை அடைந்தார்கள். அவர்களுள் சிலர் புகழ் விளங்கும்படி தங்கள் பெயரை விட்டு சென்றார்கள். நினைவு கூறப்படாத சிலரும் உண்டு. வாழ்ந்திராதவர்கள் போன்று அவர்கள் அழிந்தார்கள். பிறவாதவர்கள் போல் ஆனார்கள். அவர்களுக்கு பின் அவர்கள் பிள்ளைகளும் அவ்வாறே ஆனார்கள். ஆனால் அவர்களும் இரக்கமுள்ள மனிதர்களே. அவர்களுடைய நேர்மையான செயல்கள் மறக்கப்படுவதில்லை. தங்களது வழிமரபில் அவர்கள் நிலைத்திருக்கிறார்கள். அவர்களுடைய உரிமை சொத்து அவர்களின் வழித்தோன்றல்களுக்கும் கிடைக்கும். அவர்களின் வழிமரபினர் உடன்படிக்கையின்படி நடக்கின்றனர். அவர்கள் பொருட்டு அவர்களின் பிள்ளைகளும் அவ்வாறே நடப்பார்கள். அவர்களின் வழிமரபு என்றும் நிலைத்தோங்கும். அவர்களின் மாட்சி அழிக்கப்படாது. அவர்களுடைய உடல்கள் அமைதியாய் அடக்கம் செய்யப்பட்டன. அவர்களுடைய பெயர் தலைமுறை தலைமுறைக்கும் வாழ்ந்தோங்கும். மக்கள் அவர்களுடைய ஞானத்தை எடுத்துரைப்பார்கள். அவர்களது புகழை சபையார் பறைசாற்றுவர். ஏனோக்கு ஆண்டவருக்கு உகந்தவரானார். அவரால் எடுத்துக்கொள்ளப்பட்டார். எல்லா தலைமுறைகளுக்கும் மனமாற்றத்தின் எடுத்துக்காட்டாக விளங்குகிறார். நோவா நிறைவுள்ளவராகவும் நீதிமானாகவும் திகழ்ந்தார். சினத்தின் காலத்தில் பரிகாரம் செய்தார். வெள்ளப்பெருக்கு ஏற்பட்ட போது அவர் பொருட்டு சிலர் உலகில் விடப்பட்டார்கள். எவ்வுயிரும் வெள்ளப்பெருக்கால் இனி அழியக்கூடாது என்பதற்கு என்றும் உள்ள உடன்படிக்கைகள் அவருடன் செய்யப்பட்டன. ஆபிரகாம் பல மக்களினங்களுக்கு குல முதல்வராய் திகழ்ந்தார். மாட்சியில் அவருக்கு இணையானவர் எவரையும் கண்டதில்லை. உன்னத இறைவனின் திருச்சட்டத்தை அவர் கடைபிடித்தார். அவரோடு உடன்படிக்கை செய்து கொண்டார். அவ்வுடன்படிக்கையை தம் உடலில் நிலைக்கச் செய்தார். சோதிக்கப்பட்ட போது பற்றுறுதி கொண்டவராக விளங்கினார்.
ஆதலால் அவருடைய வழிமரபு வழியாக மக்களினங்களுக்கு ஆசி வழங்குவதாகவும், நிலத்தின் புழுதியைப் போல் அவருடைய வழிமரபை பெருக்குவதாகவும், விண்மீன்களைப் போல் அவர்களை உயர்த்துவதாகவும், ஒரு கடலிலிருந்து மற்றொரு கடல் வரைக்கும், யூப்ரத்து தீவு ஆற்றிலிருந்து நிலத்தின் கடை எல்லை வரைக்கும் உள்ள நிலப்பரப்பை அவர்களுக்கு உரிமை சொத்தாக அளிப்பதாகவும் கடவுள் அவருக்கு ஆணையிட்டு உறுதி கூறினார். ஈசாக்கிடமும் அவருடைய தந்தை ஆபிரகாமை முன்னிட்டு அந்த உறுதிமொழியை கடவுள் புதுப்பித்தார். எல்லா மனிதருடைய ஆசியும் உடன்படிக்கையும் யாக்கோபின் தலைமீது தங்கச் செய்தார். தம் ஆசிகளால் அவரை உறுதிப்படுத்தினார். நாட்டை அவருக்கு உரிமை சொத்தாக வழங்கினார். அவருடைய பங்குகளை பிரித்தார். 12 குலங்களிடையே அவற்றை பகிர்ந்து கொடுத்தார்.